இது பூமி இப்படி கிடைமட்டமாக தான் சுற்றுது, சரிங்களா?
சரிங்க.
ஆனால் இவங்க வந்து இருபத்தி மூணு டிகிரி சாஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் அப்படி இல்லை.
ஆஹா. நம்மளோட புரிதல் படி பூமி வந்து இப்படித்தான் இருக்குது. இங்க பாருங்கள், இதுதானே இந்தியா, இதுதானே நாம் இங்கே இருக்கிற இடம், இதுதானே நாம்.
ஆமாங்க. ம் ம்
இப்போது இப்போ நமக்கு கிழக்கே பாண்டிச்சேரியா, நமக்கு மேற்கே கேரளாவா, நமக்கு தெற்கே கன்னியாகுமரியா, நம்ம நமக்கு வடக்கே வந்து டெல்லியா?
ம் ஆமாங்க. ம் ம்
புரியுது தானே? இது மூலமாக இப்படி வச்சு பார்க்கும்போது புரியுது தானே?
புரியுதுண்ணா.
ஆனால் இதே இருபத்தி மூணு டிகிரி சாய்ஞ்சிச்சுன்னா, இப்போ ஒரு குழந்தைய பையனுக்கு படிக்க சொல்லிக் கொடுக்குறோன்னா வந்து இதான் இப்போ கீழே இருக்கிறது தெற்க கன்னியாகுமரி அப்படின்னா, அப்போ கன்னியாகுமரி நிலத்துக்குள்ள இருக்குதான்னு தான் நான் நினைப்பேன்.
ஆமா. ஆ.
ரைட்
டெல்லி வானத்தில் இருக்குதாம்மா,
ரைட் ரைட் ரைட்.
புரியுதுங்களா? இதில் இருந்தால் அது இதுதான் இந்த அது மட்டும் இல்லை, நம்ம வானம் கவனி ஒரு நாள் சூரிய நகரம் தெரிஞ்சாவே நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த செல்லு தான் வந்து சூரியன்னா இப்படி இருக்குதுன்னா, இப்போ இப்போ இருக்கும்போது அதோட சூரிய வெளிச்சம் தெரியாது. ஏன்னா
ஆமாம், ஆப்போசிட் இருக்கு.
ம்.
அது இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
சாயந்தர நேரம் அந்த மாரி இருக்கும்.
அது இப்போ ஆறு மணி ஆகும்போது சூரிய வெளிச்சம் தெரியுது.
ம்.
ஆமாம், தெரியுதுங்க.
இப்படி வரும்போது உச்சி வெயில், சரிங்களா?
ஆமாம்,
ஏன்னா இப்போ நாம தான் நகர்றோம்.
ஆ அது கரெக்டாக தெரியுது.
சாயந்தரம் ஆறு மணி ஆகும்போது மறையுது, சரிங்களா?
ஆட்டோ இருட்டுறது. ஆ ம் புரிஞ்சுதுண்ணா.
இது புரிஞ்சது தானே? அப்போது பூமி கீழே சுற்றுறதுனால கிழக்கு,
ம்.
ஓ, கிழக்குக்கு இது இது தெரியாம அது மேற்கு.
பூமி மேலே போனால் மறைஞ்சிருது இல்லையா, மேற்கு.
ஆடாடா, இது யாரு எங்க சொல்லி தெரியல, எந்த வாத்தியா இருப்பேன்.
இப்போ இது நம்ம இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லிட்டு ஈஸ்ட்டுன்னு சொன்னால் அவனுக்கு எப்படி சிந்தனை வளர்ச்சி வரும்?
கிழக்குன்னு சொன்னாதான் ஆரம்பிக்கும்.
அப்போ உனக்கு அறிவு எதுலேருந்து வருது?
கீழே சாயறதுனால கிழக்கு, மேலே சாயறதுனால மேற்கு.
மேல் திருப்பி மேல் பக்கமா வர்றதுனால
மேல் பக்கம் நான் மேலே போகிறதுனால மேற்கு.
மேற்கு.
ம்.
ஓகே, அப்ப இந்த ரெண்டுக்கு என்னென்ன வச்சிருக்காங்க?
அது வடக்கு இருந்து தண்ணி வலிஞ்சதுனால வலிஞ்சதுனால வடக்கு, தேங்குனதுனால தெற்கு.
தண்ணி உற்பத்தி ஆகுறதுனால வடக்கு, அது போய் நிக்கிற இடம் தேங்கி நிக்கிறனால தெற்கு.
குமரிக்கண்டம் உள்ள உற்பத்தியெல்லாம் ஆகலைங்க.
ம்
பூமி வந்து பத்து டிகிரி சாஞ்சுது.
சாயும் போது இந்த இறக்கம் வாட்டத்துக்கு போகுது.
அப்போ தான் இங்கிருந்து குமரிக்கண்டம் உள்ளே போயிடுச்சு. அதனால தான் குமரிக்கண்டம் உள்ளே போனதுலேருந்து இங்கே இங்கே வந்து குடியேறாங்க மக்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இங்கிருந்த தண்ணியெல்லாம் இங்கே வழிஞ்சிரும். இப்போ இந்துப்பு எங்கே இருந்து எடுக்கிறாங்க?
கடல்ன்னு தான் சொல்றாங்க.
கடல் தானே.
இந் இந்துப்பு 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 இமே ஹிமாலயாஸ்லேருந்து எடுக்கிறாங்க.
தெரியலீங்களே. கே இந்துப்பு கேட்டு. ஓ, ஓகே ஓகே.
அப்போ ஹிமாலயாஸில் எப்படி கடலில் தானே உப்பு இருக்குது, மலையில் எப்படி உப்பு இருக்குது?
ஓ இருக்கும்.
ஏன்னா ஒரு காலத்தில் அது ஆழ்கடலாக இருந்தது. இது இந்த சாய்வுனால இங்கிருந்த தண்ணியெல்லாம் இங்கே வழிஞ்சதுனால
சாய்
ம்
அது மேடாகுது.
வடக்கு, இது தெற்கு. Okay okay.
அப்போ தண்ணி இங்கிருந்து வழிஞ்சதுனால வடக்கு, தேங்கினதுனால தெற்கு.
அப்ப இதெல்லாம் வந்து இப்ப பன்னெண்டாயிரத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வடக்கு தெற்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி லெசன் எடுத்தா நானே வந்து படிச்சுக்குவேன்.